ஸ்ரீ மாத்ரே நமகா. சென்னை அடையார் சர்வசக்தி பீடத்திலிருந்து அருள்வாக்கம்மா Renukadevi. எங்கள் வீட்டில் வந்து லக்ஷ்மி கடாட்சமே இல்லைம்மா, ஒரு நிம்மதியே இல்லை, ஒரு இருள் சூழ்ந்த சூழ்நிலை போல் இருக்குது. வீட்டுக்குள்ளே வந்தாலே மைண்ட் அப்செட் ஆகிடுது, நிம்மதியாக தூக்கம் வர மாட்டேங்குது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி நிறைய இருக்க மாதிரி நான் ஃபீல் பண்ணுறேன், ஒரு இருள் சூழ்ந்த மாதிரி இருக்குது, வீடு வந்து ஒரு சந்தோஷமான நிலையிலேயே இல்லை, இப்படிலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கஷ்டப்பட்டீங்கன்னா அதுக்கு ஒரு எளிய பரிகாரம். முடிஞ்சால் வலம்புரி சங்கு வாங்கி வைங்க, அப்படி இல்லாட்டி சாதாரண சங்கு வாங்கி அந்த சங்குடைய முனை வடக்கு பார்த்துருக்கணும். அந்த சங்குடைய முனை வந்து வடக்கு பார்த்துருக்கணும் பூஜை அறையில். அதில் வந்து கொஞ்சம் தீர்த்தம் விட்டு வச்சு உங்கள் வீட்டில் ஆஸ் யூஸ்வல் நீங்கள் என்ன பூஜை பண்ணுறீங்களோ அதெல்லாம் பண்ண பிறகு அந்த சங்கு தீர்த்தத்தை வீடு முழுக்க தெளித்து விடுங்க வாரத்துக்கு ஒரு முறை. இப்படி நீங்கள் செய்கிறது மூலிமா நிச்சயமாக அந்த வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் ஏற்படும், குலதெய்வ வரவு ஏற்படும், எல்லா தெய்வத்துடைய அனுகிரகம் கிடைக்கும், அந்த வீட்டில் வந்து பெருமாளுடைய அனுகிரகம் கிடைக்கும், அந்த வீட்டில் மகாலட்சுமி தாண்டவம் ஆடுவாங்க. நிச்சயமாக இது வந்து அற்புதமான பரிகாரம். முயற்சி பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக கை கொடுக்கும். வேறு ஏதாவது கருத்துக்கள் இருக்குது நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கீழே கமெண்ட்ஸில் தெரியக்கூடிய எண்ணுக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.